அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. வாடகை வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட், ரெண்டு ப ரெண்டு பாத்ரூம் வந்துடும். வீடு வந்து தனி வீடு. பைக் பார்க்கிங் இருக்குது. கார் நிப்பாட்டணும்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். வீடு புது வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. ஓனர் நம்பர் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தரப்படும். விருப்பம் இருக்கவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்க. வீடு போயிடும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை தோப்பூருக்கு பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து வீடு பக்கம்தான். திருப்பரங்குன்றமும் பக்கம்தான், திருமங்கலமும் பக்கம்தான். வீட்டிலேருந்து பிடிஆர் காலேஜ் இருக்குது பக்கத்தில். வாடகை ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. வீடு தனி வீடு, புது வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. அட்வான்ஸ் வந்து அஞ்சு மாதம் வரும். வீட்டோட வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வீடு புது வீடு. விருப்பம் இருக்கவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்க. வீடு உடனே போயிடும். தண்ணி வசதி, பார்க்கிங் வசதியெல்லாம் இருக்குது. வாசல் தெற்கு பார்த்த வாசல்.